கோவை பாராளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்களுக்கு சிறப்பு வணக்கம். இன்னும் ரெண்டு நாள்ல நீங்க எல்லாம் ஓட்டு போட போறீங்க. ஓட்டு போடும்போது பாத்தீங்கன்னா சிந்தித்து வாக்களிக்கணும். என்ன காரணம்னா, நீங்க போட போற ஓட்டு கோவை பாராளுமன்ற தொகுதிக்கான வளர்ச்சிக்கான ஓட்டா இருக்கணும். ஏன் அதை சொல்றேன்னா, நிறைய கட்சி, எல்லா கட்சியும் வந்து நான் ஒரு மேனிஃபெஸ்டோ தரேன், உங்களுக்கு இது பண்றேன் அது பண்றேன், நிறைய பேர் நிறைய சொல்றாங்க. இதுல எது உண்மை எது பொய்ன்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? ரொம்ப மிக மிக அவசியம். ஏன்னா நம்ம பாஸ்ட்ல பார்த்துருக்கோம், திமுக இருந்தாலும் பாஜக இருந்தாலும் நிறைய பொய்யை சொல்லிட்டு அப்புறம் வாக்கு வாங்கினதுக்கு அப்புறமா எட்டி பார்க்காம இருந்திருக்கிறாங்க. இப்போ இது முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, வாயில சொல்லும் போது என்ன வேணா சொல்லலாம், பொய் செயல்ல என்னங்கிறது நம்ம பார்க்கணும். ஒரு பக்கம் இப்ப திமுக வந்து டிஆர்பி ராஜா வந்தாலும் திமுக வந்து ஓட்டு கேட்கிறாங்க. இங்க இருக்கிற சிறு குறு தொழில்கள் இங்க வந்து பீக் அவர் சார்ஜஸ் ஆனாலும் சரி, இபினால நிறைய பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு கடந்த மூன்று ஆண்டு கால ஆட்சியில திமுகல நிறைய பெட்டிஷன்ஸ் அது இது கொடுத்துருக்காங்க. விலைவாசி ரொம்ப அதிகமாயிருக்கு, பால் விலை, வீட்டு வரி, தண்ணி வரி, கரண்ட் பில், அதுக்கும் பெட்டிஷன்ஸ் அது இதெல்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. இது எதுக்குமே மூன்று ஆண்டு காலமாக திமுக ஆட்சியிலிருந்து எதுவுமே பண்ணல. ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாங்க, நான் பண்ணுவேன்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? சொல்லுல பொய் இருக்கு, செயல் சொல்லுல பொய் தான் இருக்கு. இப்ப செயல்ல ஏதாவது வந்து செஞ்சிருக்காங்கன்னா எதுவுமே செய்யல. இப்போ வாக்கு வேணும், எம்பி எலெக்ஷன்ல ஜெயிக்கணும் அப்படிங்கிறக்காக நாங்க பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பக்கம் பாஜக பத்து வருஷம் பாஜக ஆச்சு. அது இப்ப இங்க கேண்டிடேட்டா அண்ணாமலை இருக்காரு. அண்ணாமலை அவர்கள் வந்து மூணு வருஷமா தலைவரா இருக்காரு. இங்க டெக்ஸ்டைல் மில் தொழில்கள் நிறைய இருந்த இடம், நிறைய மில்லு, காமராஜர்ல ஏழு எட்டு மில் இருந்தது, எல்லாமே அழிஞ்சு இப்ப நிறைய மூடிட்டு இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, இப்ப வந்து நூல் விலை ஒரு பிரச்சனையா இப்ப இருக்கு. நூல் விலை ஒரு கார்பரேட் மயமாக்கப்படுறது பிரச்சனைன்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கோவை பாராளுமன்றத்துல வந்து டையிங்கு, பனியன்னு, விசைத்தறி எல்லாமே வருது, கைத்தறி வருது, பம்பு, மோட்டர் எல்லாமே வருது. ஜிஎஸ்டி ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. இது ரெண்டுக்கும் வந்து அசோசியேஷன் நான் பேசும்போது அவங்க எல்லாருமே போய் இவங்களோட மத்திய அமைச்சர்கள் எல்லார்கிட்டையும் பல தடவை மனு கொடுத்தாச்சு, எதுவும் செவி சாய்க்கலன்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு அண்ணாமலை அண்ட் கோ அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க வந்தா இதெல்லாம் பண்ணுவோம்னு சொல்றாங்க. அதுவும் பொய். ஏன்னா இவங்க தான் ஆட்சியில் இருந்தாங்க. அண்ணாமலை எத்தனையோ தடவை பாரத பிரதமர் சந்திச்சாங்க, ஏதாவது செய்யணும்னா செஞ்சிருக்கலாம். அது மட்டும் இல்ல, இங்க இருக்கிற இண்டஸ்ட்ரியலிஸ்ட் எல்லாம் நம்ம ஏடிஎம்கே காலத்துல எடப்பாடியார் சொல்லி மாண்பு எஸ்பி வேலுமணி அண்ணன் முன்னெடுப்புல ஏர்போர்ட் விரிவாக்கத்துக்காக அது எல்லாமே நிலத்தை வந்து கையகப்படுத்தி எடுத்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வந்து கொடுத்தாச்சு. இப்ப மூணு வருஷம் ஆச்சு, பாஜகவும் ஒண்ணும் பண்ணல, திமுகவும் ஒண்ணும் பண்ணல, ரெண்டு பேரும் அப்படியே அமைதியா இருக்காங்க. ஆனா இப்ப கேட்டா மேனிபெஸ்டோல என்ன போட்டிருக்காங்க, ஏர்போர்ட் விரிவாக்கம் பண்ணுவோன்னு போட்டாங்க. இது எப்படி இருக்குன்னா, ஒருத்தர் பசியோட நின்னுட்டு இருக்கான், நம்ம கையில தட்டு நிறைய சோறு இருக்கு, நம்ம பாட்டுக்கு சாப்பிட்டே இருக்கோம். அவன் சாப்பாடு வேணும் சாப்பாடு வேணும்னு கேட்டே இருக்கான். தட்டு நிறைய சோத்தை வச்சு சாப்பிட்டே இருந்துட்டு கடைசியில் சோறு பூரா தீர்ந்தோன்னு அந்த பசியோடு இருக்கணும்னு பார்த்து, என்கிட்ட சாப்பாடு மட்டும் இருந்ததுன்னு வைங்களேன், கண்டிப்பா உங்களுக்கு கொடுத்துருப்பேன், ஆனா அப்ப அவன் சாப்பாடு இல்ல அப்படின்னு சொன்ன மாதிரி இருக்கு. இந்த ரெண்டு கட்சிகளுமே பாஜகவா இருந்தாலும் திமுகவா இருந்தாலும் இப்போ பிரசன்டா ரெண்டு பேரும் எம்பி ஆகணும், அவ்வளவுதான். அதுக்காக மட்டுமே முன்னிறுத்தி பண்றாங்களே தவிர இது வரைக்கும் கோவை மாவட்ட மக்களுக்கு எதுவுமே பண்ணல. ஏன் பண்ணல என்ன சொல்றேன்னா, அவங்க தான் ஆட்சியில் இருந்தாங்க. இந்த இடத்துல கைத்தறியா இருக்கட்டும், விசைத்தறியா இருக்கட்டும், சிறு குறு தொழில்களா இருக்கட்டும், டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், இதெல்லாம் இப்ப அழிஞ்சு போயிருக்கு. ஐம்பது பர்சன்ட் ப்ரொடக்ஷன் நிறைய இடத்துல குறைஞ்சிருக்குன்னா அதுக்கு காரணம் மோடி தான். ஏன்னா ஜிஎஸ்டினால அவர் தான் அழிச்சாரு. கோயம்புத்தூர் தொழிலையே அழிச்சது மோடி தான். அதுக்கு எதுவுமே வாய் திறக்காம மூணு வருஷமா சும்மா இருந்தா அண்ணாமலை தான். இந்த பக்கம் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இபி பில்லு பீக்கர் சார்ஜஸ்னால தொழில்கள் நிறைய அழிஞ்சு போனது. அதுக்கு காரணம் ஸ்டாலின் தான். அதுக்கு வாய் திறக்காம இருந்தாங்காட்டி ஸ்டாலின் தான் காரணம். இவங்க ரெண்டு பேரும் தான் காரணம். ஆனா இப்ப இது சம்பந்தமே இல்லாத மாதிரி இப்ப வந்து பண்றாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, எத்தனை தொழில்கள் கடன் வாங்கி நடத்தி கோவை மாவட்டத்துல ஏழை எளிய மக்களா இருக்கட்டும், வேலை செய்யறவங்களா இருக்கட்டும், முதலாளிகளா இருக்கட்டும், ஆயிரம் தறி ஓடிட்டு இருந்ததான் இப்ப நூறு தறி ஓடுதுங்கிறாங்க. ஸ்கிராபுக்கு போச்சுங்கிறாங்க, அழுகுறாங்க, தாய்மார்கள் அழுகுறாங்க, ஆஹ் தொழில் நடத்துறவங்க அழுகுறாங்க. இதெல்லாம் பண்றப்ப உங்களுக்கு ஒன்றும் தெரியல. மக்கள் எப்படியோ சாகட்டும், எப்படியோ போகட்டும் இருந்தீங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஓட்டு வேணும்னா ரெண்டு பேர் வந்து இந்த திட்டம் பண்றோம், அந்த திட்டம் பண்றோம், அந்த திட்டம் பண்றோம், இந்த திட்டம் பண்றோம்னு விதவிதமா பேசுறீங்க. இதுதான் நடந்துட்டு இருக்கு, இதுதான் உண்மை.